மூணு மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கலெக்டர்கிட்ட மனு நீதி நாளில் மனு கொடுக்க வந்திருக்கோம். ஆலய பாதுகாப்பு இயக்கத்துடைய மாநில அமைப்பாளர் தவ சுடலை ஆனந்தசாமி, என்னுடைய தங்கை, உடன் பிறந்த தங்கை அன்னக்கிளின்னு சொல்லி ஓங்காட்டில் சொந்த வீடு இருக்குது. அந்த வீட்டில் நம்ம தன்னுடைய மகளை குடி வச்சாங்க. அவங்க இவங்களுடைய பேரில் ஒரு சொந்த வீடு. நாங்கள் இது விஷயமாக கோட்டாட்சியர் கலெக்டர் ஐந்து மாதமாக அலைஞ்சு மனுவுக்கு மேலே மனு கொடுத்து பத்தொம்பதாம் தேதி ஒரு மனு கொடுத்துருக்கோம், கடந்த பதினாலு பத்தில் மனு கொடுத்துருக்கோம், இருபத்தி ரெண்டு பத்தில் மனு கொடுத்துருக்கோம், இருபத்தஞ்சி பத்தில் மனு ஆர்டர் வாங்கியிருக்கோம். இப்படி கோட்டாட்சியர் உத்தரவு, கலெக்டர் உத்தரவு எல்லாம் இருந்தும் அங்குள்ள உதவி ஆய்வாளர் முத்து என்றவர்கள் விசாரணை விசாரணைங்கிறதுல எதிர்த்தரப்பில் பணத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு உடந்த போகிறாங்க. மூத்த குடிமக்கள் சட்டம் மூ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு கோட்டாட்சியுடைய உத்தரவும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய உத்தரவு இருந்தும் அந்த காவல் உதவி ஆய்வாளர் ரைட்ரு அந்த காவல் நிலையமே கட்ட பஞ்சாயத்தாக செயல்படுது, பணத்துக்கு ஆதரவாக செயல்படுது. எங்களுடைய சொந்த வீட்டில் நாங்கள் குடியேற போன சமயத்தில் எங்கள் மேலே பொய் வழக்கு போட்டாங்க. என் மேலேயும் பொய் வழக்கு, தங்கச்சி மேலேயும் பொய் வழக்கு, தம்மை தங்கச்சி பையன் மேலே கன்னிராஜா மேலேயும் பொய் வழக்கு. இது விஷயமாக ஆலய பாதுகாப்பு இயக்கத்து சார்பாக இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம். மனு நீதி நாளில் கோட்டாட்சியர் உத்தரவையும் கலெக்டர் உத்தரவையும் அந்த உதவி ஆய்வாளர் செயல்படுத்த மறுக்காங்க. அவரு குட்டி, அவருடைய ஸ்டாலின், நான் தான் ஸ்டாலின், நான் வச்சது அதிகாரம், நாங்கள் கலெக்டர் உத்தரவு நாங்கள் செயல்படுத்த முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இந்த நிலை நான் உடனடியாக எங்களுடைய தங்கச்சி மேலே தங்கச்சிக்கு வீடு கொடுக்கணும், பொய் வழக்கை வாபஸ் வாங்கணும், அந்த நோக்கத்தோடு மனு கொடுக்க வந்திருக்கோம். நீங்கள் தவறும் பட்சத்தில் அடுத்த கட்டமாக ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக மற்ற மக்கள் சார்பாக பெரிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழ்நாடு அளவில் நம்ம கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தும். உடனடியாக அந்த உதவியாளரை பதவி நீக்கம் செய்யணும், கைது செய்யணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை கோரிக்கை வைக்கும். வணக்கங்கள் உரித்தாக.